அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகளாக நடக்க போகிறோம் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை ஒரு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டரை பிடிக்குமா, இல்லை அசோக்கை பிடிக்குமா, இல்லை நம்மளோட ஆவடியப்பன் ஜமீன் பரம்பரை மொத்த பேரையும் பிடிக்குமா, இல்லை நம்மளோட வீணா போன வீணாக்காவை பிடிக்குமாட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட வில்லன் கேரக்டரில் இருக்கிற காலன் மந்திரவாதியை ரொம்ப நாளாக காட்டாமல் இருந்தாங்க, இன்றைக்கி காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளோட கௌரி பாப்பாவையும் காட்டி கொஞ்சம் கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா, நம்மளோட சி கௌரி சீரியலுக்குள்ளே இருக்கிற துர்கா சீரியலில் நம்மளோட டிஎஸ்பி நந்தினியை ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த டைரக்டர் சாரை போய் கண்டுபிடிச்சி அந்த டைரக்டரை கூப்பிட்டு வந்து பேசிகிட்டு இருந்தார். ஆனால் அவர் உண்மையாகவே டைரக்டர் கிடையாது, டைரக்டர் கூட வேலை செய்கிறோட அசிஸ்டண்ட் அல்லக்கை போல். அதை நம்மளோட டிஎஸ்பி நந்தினி மேடம் கண்டுபிடிச்சி வச்சுட்டு அவர்கிட்ட விசாரணை பண்ணிட்டுக்கிறாரு. நீங்கள் எப்படி இதில் நடக்கிற விஷயமும் இந்த கோயில் சிலை திருட்டு விஷயமும் அப்படியே சேமாக நடக்குது அப்படின்ட்டு ஒரு வழியாக நம்மளோட அந்த அசிஸ்டண்ட் டைரக்டராக இருக்கிறவர் போயிட்டு உண்மையை சொல்லி கோயில்கிட்ட கொண்டு போய் அந்த ஃபைலையும் எடுத்து கொடுக்குறாங்க, அந்த கதையோட ஃபைலையும். இப்போ நான் அந்த பக்கம் என்ன நடக்குதுன்னா, நம்மளோட துர்கா வந்து டிஎஸ்பி நந்தினி மேடம் கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு கிளம்புனாங்க. கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு ஆவடி அப்படின்னு மறுப்பு தெரிவிச்சிட்டு இருக்கிறாரு. அந்த பக்கம் நம்மளோட அசோக்கையும் டிஎஸ்பி நந்தினியும் வர சொல்லியிருந்தாங்க. அவங்களும் வந்து அவங்க அண்ணனை விட்டுட்டு நீங்கள் கேப் பிடிச்சி போயிருங்க, நான் நந்தினி மேடம் கூப்பிட்ருக்குறாங்கன்னு சொல்லிட்டு அவரும் வேக வேகமாக காரில் கிளம்பிட்டார். இதுதான் அப்படி நடக்குதுன்னா, அந்த பக்கம் நம்மளோட துர்கா ஏற்கனவே வீணாவுக்கு அதாவது நோக்கு வர்மம் மூலிமா வந்து மைண்டை கண்ட்ரோல் பண்ணி அவங்க துர்கா சொல்கிற விஷயத்தை கொண்டு போய் ஜமீன் ஆவடியப்பனுக்கு சொல்ல சொல்லி வசியம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படி என்னத்தை தான் சொல்லி தொலைஞ்சாங்கன்னு தெரியலங்க, அதை வாய்ஸ் கட் பண்ணிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து என்ன நடக்குதுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள், நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.